Hey guys, welcome back to my channel. இப்போ இந்த கோயிலிருந்து கிளம்பிட்டோம். அரப்பளீஸ்வரர் கோயில். வரும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக பேட்ரி முடிஞ்சு போச்சு. அதனால் கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டிருந்தேன். அதனால தான் ஹில்ஸ் ஏறும்போது விளாக் பண்ண முடியல. அப்புறம் என்னடான்னா ஒரு 10 நிமிஷம் போட்டோம்னா ஒவ்வொரு பாயிண்ட்டு கூட ஏறுறதில்ல. அதான் சரி ஓகே ஒரு மணி நேரம் போடலான்னு சொல்லி போட்டு விட்டுருந்தேன். 3 பாயிண்ட் ஏறி இருக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் வரும்னு தெரியல, பார்ப்போம். இந்த கொல்லிமலை ரொம்ப சின்ன சின்ன வீடு தாங்க. ஒரு 50 வீடு 30 வீடு அந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ ஒன்று நம்ம ஊட்டி மாதிரி கொடைக்கானல் மாதிரி இல்லை. குளிரும் கொஞ்சம் கம்மி தான். கீழே வரும்போது இருந்த அளவுக்கு கூட இல்லைங்க. ஏன்னா கீழே வந்து மழை பெஞ்சிருன்றதுனால குளிர் அடிச்சது. இங்கே மழையெல்லாம் ஒன்றும் இல்லை, குளிரும் இல்லை. இங்கே ஒரு ஸ்கூல் இருக்கும் போல். ஹை ஸ்கூல் இருந்த மாதிரி எங்கேயும் நான் பார்க்கல. ஐ மீன் ஹை ஸ்கூல் இல்லைன்னா எங்கே போவான்னு தெரில படிக்கிறதுக்கு. இங்கிருந்து செம்மேடு 11 கிலோமீட்ரு. ஐ மீன் செம்மேடு இருந்தால் இருக்கலாம். அது கொஞ்சம் டவுன் மாதிரி தான் இருந்துச்சு வரும்போது பார்த்தேன். மற்றபடி ஒன்றும் கீழே ஆகாயகங்கை வாட்டர் ஃபால்ஸ் போகலான்னு பார்த்தேன். இங்கே டைம் 4:30 ஆகி போச்சு. எனக்கு இன்னும் 220 கிலோமீட்டர் போகணும். அதனால் ரொம்ப ரிஸ்க்குன்ட்டு ஓகே ரொம்ப அன் டைம் ஆச்சுன்னா வேண்டாம், ஒன் டே ட்ரிப்பு தான், ரொம்ப லேட் ஆயிருன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். போனோம், சிவனை பார்த்தோம், தரிசனம் கிடச்சிது, அவ்வளோதான் வந்தாச்சு. நான் அப்படியே மெதுவாக விட்டுட்டு போனோம்னா மலை இறங்குற வரைக்கும். இப்போதான் மெது மெதுவாக டெவலப் ஆகிட்டு இருக்கு போல் காட்டேஜு ரெஸ்டாரண்ட் எல்லாம்.
ஒரு அப்ப நான் வந்தப்போ கூட ஒன்றும் அந்த அளவுக்கு இருந்த மாதிரி தெரியல. இப்பெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க நிறைய. கூடிய சீக்கிரம் இதே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லது தான். ஏன்னா டூரிஸ்ட் நம்பி நிறைய மக்கள் இங்கே இருக்காங்க. நிறைய பேர் வரணும், வாங்க. இங்கே இருக்கிற மக்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் வந்துட்டு போயிடணும். இந்த மாதிரி மலைவாழ் மாவட்டமெல்லாம் டூரிஸ்ட்டு ஒரு மெயின் பார்ட் வைங்க. டூரிஸ்ட் இருந்தால் தான் கொஞ்சம் அந்த மாவட்டம் வந்து டெவலப் ஆகும். இங்கேயும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் விவசாயம் பண்ணுறாங்க பாருங்க. நெல்லெல்லாம் போட்டிருக்காங்க, மலை மேலே நெல். நான் இங்கே தான் பார்க்குறேன். ஊட்டியில கேரட்டு அதுக்கு தான் உருளைக்கிழங்கு தான் வரும். ஆனால் இங்கே பாருங்க நெல்லெல்லாம் வருது. பெரிய விஷயந்தான். அங்கங்கே வாழையும் இருக்குங்க, நெல் வாழை. இன்னும் தென்னை மரம் தான் எங்கேயும் நான் பார்க்கல. மலை துளி மரமே வழி. நல்லா இருக்கே பழமொழி, மலை துளி மரமே வழி. ஆனால் வரும்போது யாருக்கும் வந்து ரொம்ப கஷ்டங்க. நான் வேறு கரெக்டாக ஒரு லாரி பின்னாடி சிக்கிட்டேன். அந்த லாரி ஓவர்டேக் பண்ணுறதுக்குள்ள அது இந்த கம்பி கல்லெல்லாம் லோடு வச்சுட்டு போகுதுங்க. பெரிய லாரி. எப்படிதான் யாராவது திருப்பி வர்றாங்கன்னு தெரியல, ரொம்ப கஷ்டம். இந்த ஏரியாலாம் பாருங்க, இந்த ஹாரர் படத்துல வர மாதிரி இருக்கு. பயங்கரமா நல்லா அடர்த்தியான மரம், பெரிய பெரிய மரம். அப்போ தாவரவியல் பூங்கா. ஆனா குளிர் அடிக்குதுங்க. மழையெல்லாம் வந்துச்சுன்னா ஜோலி முடிஞ்சுச்சு. அடிக்கிற குளிருக்கு மழையில நனைஞ்சிட்டோமா அவ்வளோதான், மறுகை தான். ஆனா என்ன எனக்கு இந்த ரோட்டில் தான் வந்தோமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்குங்க இந்த ரோடு.
ரோடு வீடு மாறி வந்துட்டோமா என்ன ஒன்றும் தெரியல. வாங்க பார்க்கலாம் வாங்க. எப்படியோ ஒன்று கீழே போய் சேர்ந்தா சரி. என்ன போட் ஹவுஸ் நல்லா போட்டிருக்காங்க போர்டு. எங்கே போட் ஹவுஸ்க்குள்ள இதுலேயே வந்தோம். ஒன்றும் புரியல. பாருங்க எவ்வளோ பெரிய மரம்னு. கோக்கமக்கா சேத்து பழம் இந்த ஏரியா பேர். போகும்போது போட் ஹவுஸ் பார்த்தனா என்னன்னு தெரியலிங்க, ஞாபகம் இல்லையே. ஆனால் ரோடு பயங்கர த்ரில்லிங்காக இருக்குதுங்க. எப்படி நான் இந்த மலையில் இவ்வளோ தூரம் வந்துட்டேன், ஒரு இடத்துல கூட யானை சனத்தை பார்க்கலீங்க. யானையும் இல்லையாட்டு இருக்குதுங்க. இருந்திருந்தா எங்கேயாவது ஒரு இடத்துலாவது போட்டிருக்கு. ஆனால் இங்கே யானை இல்லை இந்த மலையில. ஒன்று வேணா தெரியுது. காட்டு மாடு இந்த காட்டு எருமை அதான் இருக்குமா? அது இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். காட்டு பன்னி வேணா இருக்கு, அது வேணா எல்லா பக்கமும் இருக்கு. அது இல்லாத இடம் என்ன, பாலைவனம் மட்டும் தான் இருக்காது, மற்ற எல்லா பக்கமும் இருக்கு. கடல்ல கூட இருந்தா இருக்கலாம், கடல் பன்னின்னு. ஓ, இங்க ஒரு ஐஸ் கூடு இருக்குதுங்க, ஒளி இருக்குது, நல்லா இருக்குது. ஆஹா, சோளக்கண்ணி. ஓ, ஊர் பேரே வித்தியாசமா இருக்கப்பா. இவனுக்கு வேற it's dangerous fellow. நின்று மேப் பார்த்தாதாங்க வேலைக்காகுது. இருங்க, இங்கே தான் போர்டு வச்சிருக்காங்க, என்னன்னு பார்க்கல. எந்த வண்டி வந்து போன மாதிரியே தெரியலையே.
அண்ணா, இந்த ரோடு ராசிபுரம் போகுங்களா?
இவ்வளோதான்.
இது தானே? இது எங்கே போகுதுங்க?
இவ்வளோ அங்கே போயிட்டு போயிட்டு அப்படியே திருப்பிட்டு அங்கே வந்துடும்.
அப்படியா?
இதே இங்கிட்டு போயிட்டு தான் கீழே இறங்கும்.
ஆ.